பங்கா பந்த் கரோ. Switch off the fan. பங்கா ஃபேன். மின் விசிறியை அணை. ஃபேனை ஆஃப் பண்ணு. பங்கா பந்த் கீஜியே. ஃபேனை ஆஃப் பண்ணுங்க. மின் விசிறியை அணைங்க. கிருப்பயா கரோ. கிருப்பையா ப்ளீஸ், கைண்ட்லி தயவு செய்து. கைண்ட்லி do தயவு செய்து செய். கிருப்பயா கீஜியே தயவு செய்து செய்யுங்க. குச் கரோ ஏதாவது செய். குச் கீஜியே ஏதாவது செய்யுங்க. குச் காம் கரோ ஏதாவது வேலை செய். குச் காம் கீஜியே ஏதாவது வேலை செய்யுங்க. கிருப்பயா மதத் கரோ. Please help. தயவு செய்து உதவி செய். கிருப்பயா மதத் கீஜியே தயவு செய்து உதவுங்க. யாத் கரோ ஞாபகம் வை. ரிமெம்பர். யாத் கீஜியே ஞாபகம் வைங்க. பியார் கரோ லவ் அன்பு செய். பியார் கீஜியே அன்பு செய்யுங்க. சப்கோ பியார் கரோ எல்லோரையும் அன்பு செய். சப்கோ பியார் கீஜியே எல்லோரையும் அன்பு செய்யுங்க. ஷுரு கரோ ஆரம்பி. ஸ்டார்ட். ஷுரு கீஜியே ஆரம்பிங்க, தொடங்குங்க. ஹத்தம் கரோ ஃபினிஷ் முடித்து விடு. ஹத்தம் கீஜியே முடித்து விடுங்க.